சகரியா பதிமூணு ஒன்பது.
அந்த மூன்றாம் பங்கை நான் அக்கினிக்கு உட்பண்ணி, வெள்ளியை உருக்கிறதுபோல அவர்களை உருக்கி, பொன்னைப் புடமிடுகிறதுபோல அவர்களைப் புடமிடுவேன். அவர்கள் என் நாமத்தைத் தொழுதுகொள்வார்கள். நான் அவர்கள் விண்ணப்பத்தைக் கேட்பேன். இது என் ஜனமென்று நான் சொல்லுவேன். கர்த்தர் என் தேவனென்று அவர்கள் சொல்லுவார்கள்.
இந்த தீர்க்க தரிசனத்துல பார்க்கும்போது, அதாவது இந்த பூமியில தேவனுடைய நியாயத்தீர்ப்பு வரும்போது நியாயத்தீர்ப்புல மூணுல ரெண்டு பாகம் அழி அழிந்து போகும். யுத்தத்தினால, பஞ்சத்தினால, கொள்ளை நோயினால, ஆஹ் பூமி அதிர்ச்சிகளினால மூணுல ரெண்டு பாகம் அழியும். பாக்கி இருக்கிற ஒரு பாகம் என்ன செய்வார்? சும்மா உடனே நம்ம தப்பிட்டோம் அப்படின்னு நினைக்க விட மாட்டாரு. இந்த தப்புன கூட்டத்துல உள்ளவங்களையும் என்ன செய்வேன்னு சொல்றாரு, வெள்ளியை புடமிடுவது போல, அதாவது புடமிடுகிற தேவனா இருக்கிறார். அதாவது புடமிட்டு ஆஹ் வெள்ளியை உருக்குறது போல அவர்களை உருக்கி பொன்னை புடமிடுவது போல அவர்களை புடமிடுவேன் அப்படின்னு. அதாவது நம்ம உலகத்துல உள்ள எல்லா போராட்டத்திலையும் பிரயாசத்திலையும் தப்பிட்டோம் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தாலும் ஒரு காரியம் இருக்கு, அவருடைய சுத்திகரிப்பு இல்லாம அவர் நம்ம தப்ப விடுவதில்லை. கட்டாயம் சுத்திகரிப்பு உண்டு. எந்த நிலைமையிலையும் எந்த வாழ்வுலையும் சுத்திகரிப்பு அப்படின்னு சொல்ற காரியம் உண்டு. அதை நம்ம பாஷையில பேச போனா அது சோதனை. அந்த சோதனை காலம் இங்க சொல்லி இருக்கிறது, அதாவது மீதியா இருக்கிறவர்கள், அதாவது உலகத்தினுடைய தேவ கோபத்தை மேற்கொண்டு இருக்கிறவங்க என்ன செய்வாங்கன்னா சோதனை காலத்துல தொழுது கொள்வார்கள்னு சொல்லியிருக்கு. அதை யோவேல்ல போனோம் அப்படின்னு சொன்னா, யோவேல் ரெண்டாம் அதிகாரம், யோவேல் ரெண்டு முப்பத்தி ரெண்டு என்ன சொல்லு, அப்பொழுது கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிறவனவனோ அவன் ரட்சிக்கப்படுவான். சோதனை காலத்துல, போராட்ட காலங்களில கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிறவன் ரட்சிக்கப்படுவான். இல்லாம சோதனை காலத்திலையும் போராட்ட காலத்திலையும் தூங்கிக்கிட்டோம், பராதி சொல்லிக்கிட்டோம், பின்மாறிட்டும் இருக்கிற ஆட்களுக்கு ரட்சிப்பு வராது. சோதனை அப்படின்னு சொல்றது சுத்திகரிப்பின் சோதனை. இல்லைன்னு சொன்னா எல்லா சோதனையும் இல்லை. அதாவது இது வந்து மீதியானவர்கள், மிச்சம் இருக்கிறவங்களையும் சும்மா ஆண்டவர் உடனே வா பரலோகத்துக்கு வான்னு சொல்லி தூக்குறவர் அல்ல. அவர் எல்லாரையும் சோதித்து பரிசோதித்து தான் எடுக்கிற தேவன். அதனால அந்த சோதனையின் காலத்துல நம்ம இங்க என்ன பார்க்கிறோம்னு சொன்னா, ஆஹ் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிறோம். சோதனை வந்த உடனே, இல்லை கஷ்டங்கள் வந்த உடனே, இல்லை பிரச்சனைகள் வந்த உடனே பின்மாறி போறவன் இல்லை. இப்போ கொரோனா காலத்துல கொஞ்சம் பேர் பின்மாறிச்சுனோம். சர்ச்சு இப்ப அதே தான் இன்னைக்கு கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ சர்ச்சுகளில் ஆள் இல்லைன்னு சொல்லுவாங்க, பயங்கரமா அங்கே அதாயிருச்சு இதாயிருச்சுன்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த க ஆண்டவரை தொழுது கொள்ளுகிற அந்த பின்னலை மனுஷனுக்கு தன் சோதனை நாட்களில் இல்லை அப்படின்னு சொன்னாரு. அடுத்து என்ன சொல்லு, கர்த்தர் சொன்னபடி சியோன் பர்வதத்திலேயும் எருசலேமிலேயும் கர்த்தர் வரவழைக்கும் மீதியானவரிடத்துல. அப்போ இந்த இடம் தெளிவா நமக்கு ஒரு பாடத்தை படிப்பிக்கிறோம். சோதனையின் காலம் தொழுது கொள்ளுதல், ஜெபம் பண்ணுதல், இது வந்து ரொம்ப முக்கியமானது. இன்னும் லேவிய புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு வசனத்தை வாசிப்போம். என்னன்னா, அவர்கள் சத்துருக்களின் தேசத்தில் இருந்தாலும் நான் அவர்களை நிர்மூலமாக்காத மாக்கத்தக்கதாகவும் நான் அவர்களோடு பண்ணின என் உடன்படிக்கையை அபத்தமாக்கத்தக்கதாகவும் நான் அவர்களை கைவிடவும் வெறுக்கவும் மாட்டேன். நான் அவர்கள் தேவனாகிய கர்த்தர் அவர்களுடைய தேவனாய் இருக்கும்படிக்கு நான் புற ஜாதிகளின் கண்களுக்கு முன்பாக எகிப்திலிருந்து அவர்களை புறப்படச் செய்து அவர்களுடைய முன்னோர்களுடைய நான் பண்ணின உடன்படிக்கை அவர்கள் நிமித்தம் நினைவு கூறுவேன், நான் கர்த்தர் என்று சொல்லுகிறேன். அப்ப இதுல ஒரு காரியம், சோதனை நேரத்திலையும் தேவன் என்ன செய்யறாரு? ஆஹ் நான் அவர்களை சத்துருடைய தேசம், நம்ம எந்த சூழ்நிலையில இருந்தாலும் கைவிட மாட்டேன் என்றுள்ள வாக்குத்தத்தம் பண்றாரு. ஏன்னா அவரை எந்த வாக்குத்தத்தம், ஆபிரகாமோடு செய்த வாக்குத்தத்தத்தை நினைவு கூர்ந்து நிச்சயமா இவர்களை கைவிட மாட்டேன், வெறுக்க மாட்டேன் சோதனையின் காலங்களில. அப்ப சோதனையின் காலங்களில தேவன் நமக்கு தந்திருக்க வாக்குத்தத்தம் கைவிடவும் வெறுக்கவும் மாட்டார். அதுதான் நம்ம அங்க கொரிந்தியர்ல வாசிக்கும் போது நம்முடைய திராணிக்கு மேலாக கர்த்தர் நம்மை சோதிக்கிறவர் அல்ல, அவர் புடமிடுகிறவர் அல்ல, நம்ம திராணிக்கு மேலாக நம்மை பரிசோதிக்கிறவரும் அல்ல. அதனால தேவன் இந்த சூழ்நிலையில நம்ம என்ன செய்கிறாருன்னு பார்த்தோம்னு சொன்னா, நம்மகிட்ட மூணு காரியங்களை எதிர்பார்க்கிறார். அதாவது தொழுது கொள்ளுதல், ஜெபம் பண்ணுதல், ஒப்பு கொடுத்தல். அந்த மூணு எண்ணமும் இல்லை அப்படின்னு சொன்னா, தொழுது ஆராதிக்குதல், ஜெபித்தல், ஆராதித்து ஜெபித்து தன்னை ஒப்பு கொடுக்க எந்த சோதனை நேரத்திலும் ஒரு மனுஷனுக்கு ஆஹ் பூரண மனசோடு இருந்தா ஆண்டவர் சொல்ற, அவங்க என் ஜனமாயிருப்பார்கள், நான் அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்களுடைய அக்கிரமங்களை நான் நினைப்பதில்லைன்னு சொல்றாரு. அப்போ இந்த அதிகார இந்த காலையில நம்ம பார்த்த காரியம் என்னன்னு சொன்னா, சோதனை நேரங்களில நாம் பின்மாறாதபடி ஆராதனையும் ஜெபமும் சமர்ப்பணமும் நமக்குள்ள இருந்தால் தேவன் நம்ம அவருக்கு சொந்தமாக்கி கொள்வார். அந்த அனுபவம் இப்ப நமக்கு வியாதி வரலாம், இல்ல கஷ்டம் வரலாம், இல்ல தரித்திரங்கள் வரலாம், இல்ல சத்துருக்கள் வரலாம். சோதனை பல விதத்துல ஆண்டவர் அனுப்புவார். அவர் புடமிட்டு எடுக்க விரும்புகிறவங்களுக்கு சோதனை ஒரு வேளையில வீட்டுக்குள்ள இருந்தே புறப்பட்டு வரும். அந்த நேரத்துல நம்ம ஐயோ எனக்கு இந்த வாழ்வு எதுக்கு அப்படின்னு நினைக்காதபடி ஆராதனையும் ஜெபமும் சமர்ப்பணமும் ரொம்ப முக்கியம். சமர்ப்பணம்னு சொல்றது அது கொஞ்சம் சும்மா ஒரு வேளை ஆராதிச்சிடலாம், கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணவும் செய்யலாம். ஆனா ஒப்பு கொடுக்கறதுன்னு சொல்றது, ஒப்பு கொடுக்குறதுன்னு சொல்றது இந்த வேதனை நேரத்துல யதார்த்தமா சொல்ல போனா மனுஷனுக்கிட்ட நம்ம துக்கத்தைகளையும் கண்ணீர்களையும் கவலைகளையும் பங்கு வைக்காம இருக்கிறது தான் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்கறது கிடையாது. வேற ஒரு தண்டை போய் எனக்கு பிரச்சனை இப்படி இருக்கு, எனக்கு போராட்டம் இருக்கு, எனக்கு கஷ்டம் இருக்குன்னு சொல்றோம் சொன்னால அதுக்கு அர்த்தம் என்னது? நம்ம அவிசுவாசின்ற அர்த்தம். இந்த ஒப்பு கொடுத்தல்னு சொல்ற விசுவாசத்துல நிறைவடைகிறது தான் ஒப்பு கொடுக்கிறது. எல்லாம் நினைச்சிருக்காங்க ஒப்பு கொடுத்தல்னு சொன்னா ஒரு க ஒரு கூட்டத்துல பிரசங்கம் முடிச்ச உடனே கையை தூக்குங்கன்னு சொன்னா அந்த ஒப்பு கொடுத்தல் அல்ல. சரியான ஒப்பு கொடுத்தல்னு சொல்றது என்ன? விசுவாசத்துல நான் நிறைவு பெற்று கொண்டிருக்கிறேன், அவ்வளவுதான். எந்த நெருக்கம் வந்தாலும் எந்த கஷ்டம் வந்தாலும் எனக்கு ஆண்டவர் மிஞ்சினது ஒண்ணும் இல்லை, அவர் என்னுடைய தேவன், நான் அவருடைய ஜனம் அப்படின்னு உள்ள அந்த எண்ணத்துக்கும் தீர்மானத்துக்கும் போற வாழ்க்கையை தான் ஒப்பு கொடுத்தல்னு சொல்றது. இல்ல ஒப்பு கொடுத்தல்னு சொன்னோன்னா கையை தூக்கிட்டாங்க, ஒப்பு கொடுத்துட்டாங்க அப்படின்னு பேசிட்டு இருப்பாங்க எல்லாரும். நோ, கை தூக்குதல் இல்லை இது. இது அந்த விசுவாசத்துல பூரணப்பட்டுக்கிட்டே போற, விசுவாசத்துல வளர்ந்துகிட்டே போறதுதான் ஒப்பு கொடுக்கிறது.
அஞ்சு பாயிண்ட் இருக்கும்.
அதனால அந்த ஒப்பு கொடுத்தலின் வாழ்க்கையை கற்று நமக்குள்ள ஒப்பு கொடுக்கும்படியா தரும்படியா நாம் இந்த காலையில.
போட்டுருக்காரு. போட்டுடலாம்.